கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி நாலு கடைசி மாதம்னு சொல்லலாம், வருஷத்தின் இறுதி மாதம் சொல்லலாம். இப்படி பதினோரு மாதங்கள் கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல், துன்பங்கள், இடையூறுகள் ஆகி தன்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகாம இப்படி துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஒரு நல்ல ஒரு காலம் பிறக்காதா, இந்த டிசம்பர் மாதத்தோடு நம்ம துன்பங்கள் விலகாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற நம்மளுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் ராசியோடைய தன்மை, ராசிநாதனுடைய தன்மை, கோச்சாரத்தோடைய பலன்கள். பொதுவாக இந்த பலன் சொல்கிறது எல்லாமே கோச்சார பலன்தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் ஜாதக ரீதியாக முழுமையான பலன்கள் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ இந்த சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் மட்டுமே. கோச்சாரம்னா கிரகங்களுடைய அசைவு. ராசியில மேச ராசிக்கு எந்த இடத்துல கிரகங்கள் இருக்கோ அந்தந்த கிரகங்களுடைய அசைவு, பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள அசைவை வச்சு தான் இந்த பலன்கள். அதனால கோச்சார பலன் ஒரு அறுபது பெர்சன்டேஜ் பலன் கொடுக்கும். ஏன்னா தன்மை இது கிரகத்துடைய பலன்கள் பலவீனமாக ஆகக்கூடிய நேரங்காலங்கள் எப்பப்ப நடக்கும் கேட்கதையும் சொல்லலாம். அப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு உள்ள பலன்கள். விருச்சிக ராசி செவ்வாய்க்கு அதிபதியான ஒரு அற்புதமான ஒரு ராசி, ஒரு தேளுன்னு சொல்லலாம். அன்பானவங்கள்ட்ட மட்டும்தான் அனுசரணையாக நடப்பீங்க. இவன் நல்லவனா கெட்டவனா சோதிச்சு தான் பழகுவீங்க. எல்லார்ட்டையும் ப கணிசமாக பழக மாட்டீங்க. இருந்திருந்தாலும் விருச்சிக ராசிக்குடைய அதிபதி செவ்வாய் பகவான். முருகனுடைய தவ புதல்வர்கள் நீங்க.
நல்ல படிப்பு ஆற்றல்கள் ஞானங்கள்லாம் நிறையா இருக்கக்கூடிய தன்மை உண்டு. மேன்மைப்படக்கூடிய ராசியில நம்பர் ஒன் ராசியா இருக்கக்கூடிய ராசியும் இந்த விருச்சிக ராசி தான். போர்ப்படை தளபதி, காவல்துறை, இராணுவம், உயர்ந்த பதவியில் அப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய உண்டான ஒரு அமைப்பு, நல்ல படித்த ஜாதகமும் கூட இந்த விருச்சிக ராசி. இருந்திருந்தாலும் இந்த விருச்சிக ராசியில பல இடையூறுகளை இந்த ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷ காலமாவே நீங்க பட்டுத்தான் இருக்கணும். படிக்க வேண்டிய பிள்ளைங்களுக்கு படிப்பாற்றல்கள் இருக்காது. வேலை பார்க்க வேண்டிய இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பில் இடையூறுகளை இன்னல்களையும் சந்திச்சிருந்திருப்பீங்க. இப்படித்தான் கஷ்டம், இதுதான் நஷ்டம் சொல்லக்கூடிய இன்னல்களை கஷ்டப்பட்ட ஜாதகம் இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு ஏழரை முடிஞ்சு இப்பத்தான் நிம்மதி அடைவீங்க. விருச்சிகம், தனுசு, மகரம். அப்போ ஏழரை வருஷம் முடிஞ்சு இப்போ உங்கள் ராசியில நாலாவது வீட்டில் சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறாரு. இன்னும் உங்கள் பிரச்சனை ஓயலை, இன்னும் உங்கள் ப்ராப்ளத்துக்கான நேரங்காலங்கள் சொல்யூஷன் கிடைக்கல. இருந்திருந்தாலும் குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்க ராசிக்கு ஏழாவது வீட்டில் வக்ரகதி ஆகக்கூடிய தன்மை வந்துட்டாரு விருச்சிக ராசியில. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேரலாம். கால தாமதமான திருமணம் நடக்கக்கூடிய ஆண்களோ பெண்களுக்கோ திருமணம் நடக்கலாம்.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
இப்படி பிரகாசமான ஒரு அமைப்பு வந்து ஏழாம் வீட்டில் மிதுன ராசியில குரு பகவான் பெயர்ச்சி இருக்கிறனால ஒரு மாற்றமே வரக்கூடிய தருணம் உண்டு. இருந்திருந்தாலும் ஏழரை சனி உங்களுக்கு நடந்து போச்சு. இந்த அஞ்சு வருஷ காலங்கள் கஷ்டம்தான் பட்டிருப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத இடையூறுகள், இப்படியாம்பட்ட பிரச்சனையை நிறையா சந்திச்சிருந்தக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி யோகமான ஒரு பெயர்ச்சி. விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அஞ்சாம் இடத்துல குரு பக சனி பகவான் பெயர்ச்சி குருவுடைய வீட்டில் தான் உங்களுக்கு பெயர்ச்சி. நாலாவது வீட்டில் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு வருது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது பிரச்சனைகள் தொந்தரவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்திருந்தால் அதுக்குண்டான சட்ட சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு தருணங்கள் நீங்க ஆள்படக்கூடிய நேரம் வருது. தலை வணங்கி சனி பகவானை மன்னிச்சுக்குங்க, தெரிஞ்சோ தெரியாமே பண்ண தப்புகள் நிறையா பண்ணிட்டேன்னு சொல்லி இருந்தீங்கன்னா ஒரு குறை வராது. ஆன்மீக ஞானத்திலையுமே ஆன்மீக சிந்தனையிலையும் உங்களுக்கு ஜாதகத்தன்மையில உங்களுக்கு மேன்மை வரக்கூடிய தருணம் வருது. குறிப்பிட்ட காலத்துல உள்ள ஆண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். இப்போ வரக்கூடிய நேரத்துல படிங்க, வேலை பாருங்க, சம்பாதிங்க, வீடு வாசல் தோட்டம் துறவுலாம் கெட்டணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறைய வைங்க.
இப்படி தன்மை உடைய உங்களுக்கு நேரங்காலங்கள் நல்ல நேரமாக தான் வருது. குரு கடாட்சியமும் வருது, சனி பகவானுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகமாக இருக்குது. அற்புதமான நேரங்காலங்கள் கூடி வரக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. நல்லா இருக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கும்பிடக்கூடிய அதி தேவதை முருகக் கடவுள். சென்னை வாசிகளாக இருந்தீங்கன்னா வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. வடபழனி முருகன் கோயில் வாசல்ல ஒரு பெருமாள் இருக்காரு. வடபழனி கோயிலுடைய கிழக்கு கோபுரத்துக்கு வாசல்ல அங்காளம்மன் இருக்காங்க. இவங்க மூணு பேரையும் நல்லா மனசார பார்த்து அரை மணி நேரம் உட்கார்ந்து வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என் வாழ்க்கையில் கொஞ்சம் மேன்மை அடையணும், எனக்கு கொஞ்சம் வாழ்க்கை பிரகாசமாகணும், என் துன்பம் எல்லாம் விட்டு விலகணும் அப்படின்னு மனசார வேண்டினீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு யோகம்.